அன்பு வணக்கங்க நான் நீண்ட நாட்களுக்கு பிறகு ஒரு படம் இயக்கி நடிச்சிருக்கேன் அந்த படத்து பேர் வந்து கவுனபாளையம் ஸோ இந்த படம் வந்து முழுக்க முழுக்க கோவை பகுதிகளே எடுக்கப்பட்டது அதனால் இந்த கொங்கு மண்டலம் அது மட்டும் இல்லை குறிப்பாக கோவையினுடைய காவல் தெய்வமாக மதிக்கிற அம்மன் கோணியம்மங்கட்ட வந்து மனசார வேண்டிக்கிட்டு இந்த படத்தினுடைய ரிலீஸ் தேதியாக அறிவிக்கிறோம் வர்ற ஜூலை பதினஞ்சு இந்த படம் ரிலீஸ் ஆகும் ரொம்ப ஒரு நல்ல படம் வணிக ரீதியாக வணிக ரீதியாக எத்தனையோ படங்கள் ரிலீஸ் ஆனால் கூட இந்த படத்தில் எனக்கு எடுக்கிறப்ப ஒரு பெரிய எனக்கு ஒரு சந்தோஷம் இருக்குது என்னென்னா இது ஒரு பெற்றோர்களுக்காக ஒரு பெண் பிள்ளைகளுக்காக அதுவும் நாடக அதில் மையப்படுத்தி எடுக்கப்பட்ட இந்த படம் கட்டாயமாக அது மக்களுக்கு ஒரு விழிப்புணர்வு படமாக இருக்கணுங்கிறதுக்காக இந்த படத்தை நான் இன்றைக்கி அம்மன் காலடியில் சமர்ப்பித்து அது உங்களுக்கு சொல்கிறேன் ஜூலை அஞ்சாந்தேதி இந்த படம் வந்து ரிலீஸ் ஆகும் தமிழகம் அங்கும் ஜூலை தேதி ரிலீஸ் ஆகும் கட்டாயமாக நீங்கள் இந்த படங்களுக்கு இதை போன்ற ஒரு நல்ல படங்களுக்கு நீங்கள் பேராதரவு கொடுக்கணும் என்னென்னா இதில் பெரிய உச்சபட்ச நட்சத்திரங்கள்லாம் பெருசாக இல்லாட்டி கூட ஒரு ஒரு தாய்மார்களுடைய கண்ணி இருந்த படத்தில் இருக்குது ஒரு ஒரு பெத்தவங்களுடைய கண்ணி இருந்த படத்தில் இருக்குது ஒரு ஒரு படிக்கிற பிள்ளைங்களுடைய எதிர்காலம் இந்த படத்தில் இருக்குது இந்த படத்தில் இதுதான் பெரிய ஸ்டார்னு நான் சொல்லுவேன் அதனால் தயவுசெய்து தமிழக மக்கள் நீங்கள் எல்லோரும் இந்த படத்துக்கு வந்து ஆதரவு கொடுக்கணும் கட்டாயமாக மனமாற வேண்டிக்கிறேன் அதுதான் இன்றைக்கான சிறப்பு நிகழ்ச்சி இந்த கதைகள் இது வந்து ஒரு நாடக காதல் கதை இன்னைக்கு உங்களுக்கு தெரிஞ்ச விஷயம் தான் இன்னைக்கு நீங்க தினந்தோறும் பார்க்கலாம் பெண்கள் படிக்க போகிற காலத்திலையும் சரி ஒரு பெண் பிள்ளையை இன்னைக்கு வளர்த்து அந்த பெண் பிள்ளையை பள்ளிக்கூடத்துக்கு அனுப்பிச்சு திருப்பி கூப்பிடுறதுங்கிறது பெரிய கஷ்டம் இன்னைக்கு ஸோ இது பெண் பிள்ளைகளை பாதுகாப்புக்கு மையப்படுத்தி பெண் பிள்ளைகளுக்கு நடக்கிற அவலங்களை முன்னிறுத்தி தான் இந்த படம் எடுத்துருக்கோம் இது நாடக காதல் முக்கியமா நாடக காதலை விழிப்புணர்வு போடுறது என்ன எப்படி கேட்டீங்க நாடக காதல்ங்கிறது பணக்கார பிள்ளைங்கள குறி வச்சு தாக்குறது சரிங்களா இன்னைக்கு காதலை நீங்கள் தினந்தோறும் நான் நேற்று கூட ஒரு சம்பவம் நடந்தது போன வாரம் பாருங்கள் நெல்லையில் ஒரு சம்பவம் நடந்தது எவ்வளோ ஒரு பெரிய கஷ்டம் ஒரு பெண்ணுங்கிறதுக்கு எல்லாத்துக்குமே ஒரு யாரையும் காதலிக்கிறதுக்கு எந்த பெற்றோரும் எதிரி கிடையாது ஆனால் தன் காதலிக்கிற மகள் வந்து சரியான பாதையை தேர்ந்தெடுக்கிறாளா இல்லையாங்கிறது தான் எல்லா பெற்றவங்களுடைய கவலை ஏன்னா இன்றைக்கி பல இடங்களில் நீங்கள் பார்க்கலாம் வரதட்சணை கொடுமை தற்கொலை பண்ணிக்கிறது ஒரு சுயமரியாதை கல்யாணம்ன்ற பேரில் இப்போ கூட நீங்கள் நெல்லையில் பார்த்தீங்கன்னா பாவம் அந்த ஒரு பெண் பிள்ளைய கொண்டு போய் மூணு நாள் உள்ளே வச்சுக்கிட்டு அவங்க அந்த எல்லாரும் சேர்ந்து சுயமரியாதை திருமணம் பண்றாங்க இந்த சுயமரியாதை திருமணம் பண்ணுறவங்களுக்கெல்லாம் எனக்கு உண்மையாகவே ஒரு மனசு வருத்தம் என்னன்னா எல்லாரும் சேர்ந்து அந்த மன்றத்தை அடித்து உடைச்சு பெரிய கலாட்டா நடந்தது எல்லாம் பார்த்துருப்பீங்க அப்படி கோவத்தோட பெண் வீட்டார் வந்து அடித்து உடைக்கும் பொழுது உண்மையாகவும் அங்க யாராவது ஒரு ஆட்கள் இருந்திருந்தா அங்க உயிர் சேதம் நடந்திருக்கும் அவங்க வெறும் தான் அடிச்சு உடைச்சாங்க ஆனா உயிர் சேதம் நடந்திருக்கும் அதே நேரத்துல பிள்ளையை பெற்றவங்க தற்கொலை பண்ணியிருந்தாலும் உயிர் சேதம் தான் இந்த மாதிரியான சம்பவங்களுக்கு முதல்ல ஒரு முற்றுப்புள்ளி வைக்கணும் இந்த கருத்தை எல்லாம் வலியுறுத்துற படம்தான் நம்ம கவுண்டம்பாளையம் பாளையம் இந்த நாடகங்கள்ல சமூக நீதி எங்கள் அந்த சமூக நீதி பற்றி செய்து யாராவது பேசினா கடும்போம் என்ன சமூக நீதி பெத்தம்மா கஷ்டப்பட்டு அவன் கடுக்க நாலு வேலை செஞ்சு கூலி வேலை செஞ்சு பிள்ளைய படிக்க வச்சு காலேஜுக்கு அனுப்பிச்சு ஸ்கூலுக்கு அனுப்பிச்சு அந்த பிள்ளைய கிளி மாதிரி பார்த்து பார்த்து கொண்டு வர பிள்ளையை கண்டவன் தூக்கிட்டு போறதான் உங்களுக்கு புரட்சி காதலாது இதுதான் சமூக நீதியான காதல் அது சமூக நீதிங்கிறது என்னது முதல் சமூக நீதியை தவறு எப்படி தவறுங்கிறீங்க ஒரு செல்போன் காணாமல் போச்சுன்னா கம்ப்ளைண்ட் கொடுக்குறீங்க கார் காணாமல் போச்சுன்னா கம்ப்ளைண்ட் கொடுக்குறீங்க உங்கள் செருப்பு காணாமல் போச்சுன்னா ஸ்டேஷனில் போய் கம்ப்ளைண்ட் கொடுக்குறீங்க அந்த வழக்கெல்லாம் எடுத்துக்கிறீங்க பெற்றவங்க பெத்தவங்க கஷ்டப்பட்டு ஒரு பிள்ளையை பெற்றாங்கன்னா அந்த பிள்ளை காணாமல் போகுது அந்த பிள்ளை ஒருத்தர் தூக்கிட்டு போனா அதுக்கு என்னங்க பாதுகாப்பு நீங்களாம் ஒரு நாலு பேர் போய் கையெழுத்து போட்டால் அந்த பிள்ளை கல்யாணம் ஆயிடுமா அப்போ பெத்தவங்களுடைய நிலை பெத்தவங்களுடைய வழி அவங்களுடைய கண்ணீர் என்ன என்னைக்கு இந்த சமூக நீதி சமூக நீதினு சொல்லி ஏமாத்துறாங்களோ அந்த சமூக நீதி போராளிகள் எல்லாருமே தயவு செஞ்சு தான் குடும்பத்தில் ஒரு சுயமரியாதை கல்யாணம் தம் மகளுக்கு பண்ணிட்டு அடுத்தவங்க மகளுக்கு பண்ணா ரொம்ப சிறப்பு ஏன்னா அடுத்தவங்க கஷ்டத்துடைய குடும்பத்தோட வழி தெரியாது இங்க எல்லாமே என்னன்னா சாதிய பிரிவினை உருவாக்கணும் மதத்துக்குள்ள பிரிவினை உருவாக்கணும்ன்ற எண்ணத்துல தான் இதெல்லாம் நடக்குதே தவிர மீது எந்த சமூக நிதியும் இங்க கிடையாது பெத்தவங்க இது நிறு இது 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 நிறுத்தப்படணும்னா என்னுடைய உண்மையான ஒரு வேண்டுகோள் என்ன தெரியுங்களா தயவு செய்து பெத்தவங்க கையெழுத்து இல்லாம திருமணம் நடக்கக்கூடாதுன்னு ரெஜிஸ்டர் ஆபீஸ் ஒரு சட்டம் கொண்டு வரணும் அப்படி கொண்டு வந்துட்டாங்கன்னா இத போன்ற நாடக காதல் நடக்கவே நடக்காது எங்கயுமே நடக்காது ஆணவக்குலையும் நடக்காது அடிதடி நடக்காது கலாட்டா நடக்காது சமூக பிரச்சனையும் நடக்காது இதுதான் அடுத்து எப்படிங்க நீங்க இட ஒதுக்கீடு இருக்கும்போதே தெரியலையா இட ஒதிக்கீட்டுக்கு மட்டும் சாதி தேவைப்படுது உங்களுக்கு அப்படி சமூக நீதி பிரச்சனைய பத்தி பேசுறீங்க நான் சாதிங்கிறதே உலகத்துல உயர்ந்த சாதியை பெத்தவங்க தாங்க நம்ம அம்மா தானங்க உயர்ந்த சாதி நான் சொல்றது பெத்தவங்க பெத்தவங்கன்னு சொல்றேன் அதுல எந்த சாதியா இருந்தா என்ன எந்த சாதியாக இருந்தால் என்னங்க அது எப்படி நீங்க சமூக நீதினு வரையில சொல்லிட்டு போயிட்டீங்க அந்த சமூக நீதி வந்து பெத்தவங்களுக்கும் சேருமா இல்லையா ஒரு பிள்ளையை தூக்கிட்டு போய் நீங்க கடத்தி வைக்கிறீங்க ஏன் உங்க அம்மா அப்பாட்டு ஒரு பேச்சுவார்த்தை பண்ணி சேர்த்து வைக்கலாமே நீங்க குடும்பத்தோட சேர்த்து வைக்கலாமே ஏன் அவங்களை எதிர்த்து தான் நீங்க திருட்டுத்தனமா கல்யாணம் பண்ணணுங்கிறதுக்காகவே ஒரு குரூப் அங்கங்க ஆபீஸ் போட்டுட்டு கட்ட பண்ணி எது பண்ணிட்டு இருக்கீங்க அதுக்கு என்ன சமூக நீதி அது பெத்த உண்மை உங்களையெல்லாம் ஒரு அம்மா தானப்பா பெத்தா இல்ல வானத்துல இருந்து நேரம் கூச்சு வந்தீங்கன்னா என்ன அதுதான் அதுதான் சோ இந்த மாதிரியான விழிப்புணர்வு வரணுங்க அடுத்த நாளைய சமுதாயம் பாதுகாக்கப்படணும் சோ இதெல்லாம் பண்றதுக்கு தான் இந்த மாதிரி படங்கள் நான் எடுத்திருக்கிறேன் இந்த படம் கண்டிப்பா உங்களுக்கு எல்லாம் பிடிக்கும் அது ஜாதி பேர் கொண்ட படத்தை வந்து அப்படிங்கும் போது ரஞ்சித் வந்து ஜாதிய ஆதிக்கத்தை ஊக்குவிக்கிறார் அப்படின்னு பாருங்க நானும் இப்ப சமூக வலைத்தளங்களை நிறைய பாத்துக்கிட்டே வரேன் நான் வந்து ஒரு நூறு படத்துக்கு மேல நடிச்சிருக்கேன் தமிழ்நாடு மக்களுக்கு எல்லாம் தெரியும் நான் எத்தனையோ வேஷங்கள் பண்ணியிருக்கேன் நான் ஒரு பெரிய என்ன வந்து இப்ப என்ன சமீப காலமா இப்ப என்ன ஒரு விஷயம் நடக்குதுன்னா கவுண்டம்பாளையம்னு ஒரு பேர் வச்சுட்டேன் அது ஒரு பெரிய பிரச்சனை உங்களுக்கு எல்லாம் இல்லையா கவுண்டம்பாளையங்கிறது அது இங்க ஒரு சட்டமன்ற தொகுதி இங்க ஒரு நூறு ஊர் இருக்கு கவுண்டம்பாளையம் பகுதியில வாழ்றவங்களுக்கு தெரியும் ஒரு தெரியும் சோ அதே நேரத்துல என்னை போன்ற ஆட்களை நாடக காதல்னு நான் சொல்லும்பொழுது மட்டும் என்ன சாதி வரின்னா பாக்குறீங்க நாடக காதல்னு சொல்லும் போது ஓ இவன் சாதி வரிய ஒரு சாதி வரிக்காக படம் எடுக்கிறான் அப்படின்னு நான் என்ன சொல்றேன் இந்த நாடக காதல் வந்து ஒரு சாதிக்கு நடக்கிறது இல்ல உலகம் முழுக்க எல்லா சாதிக்கும் உருவாகுது எல்லா மக்களுக்கும் உருவாகுது பெத்தவங்களுடைய கண்ணீரை பற்றி தான் நான் நாடக காதல் நாடக காதல்னு சொல்கிறேன் பெத்தவங்களை எதிர்த்து பெற்றவங்களுக்கு பிடிக்காம தூக்கிட்டு போறது தான் தவறான செயல்னு சொல்ல அப்படிப்பட்ட என்ன நீங்கள் திரும்பவும் ஒரு நாடக காதலை எதுக்குறதால என்ன ஒரு சாதி வரியன்னு சொன்னீங்கன்னா கையெடுத்து கும்பிட்றேன் ஆமா நான் சாதி வரியன்னு தான் சொல்லிக்கலாம் தப்பு கிடையாது அது பெத்தவங்களுக்கு தெரியும் பேரண்ட்ஸுக்கு தெரியும் அதுதான் அடுத்து சொல்றேன்

வயக்காலத்தில் எங்கள் அப்பாவோ தாத்தாவோ இல்லை ஊர் பக்கத்துலேயோ விவசாயிகள் ஏர் ஒழுகும் போது காளைகள் கூட ஏற்களப்பையாக கால் கெடுக்க காளைகளும் சேர்ந்து உழைச்சதுனால நம்ம காளையை நம்ம அப்பான்னு நினைக்கிறோம் அதே போல் குழந்தைகளுக்கும் சரி இதுக்கும் சரி பால் கொடுக்கறதுனால பசுமாட்டை நாம் ஒரு மாற்று தாயாக அம்மான்னு நினைக்கிறோம் அதனால நம்ம எல்லோரும் கையெடுத்து வணங்குறோம் இல்லையா அதுக்காக தான் தமிழக அரசு தமிழர் பண்பாடுன்னு கருதி உழவர் திருநாள்னு வச்சுருக்காங்களே இல்லையா பொங்கல்னு வச்சிருக்காங்களா இல்லையா வருஷத்துக்கு ஒரு முறை மாட்டு பொங்கலுக்காக விடுமுறை இருக்கா இல்லையா திருநாள் இருக்கா இல்லையா அப்ப தமிழக அரசே கொண்டாடுது எதனால இது தமிழர் பண்பாடுங்கிறதுனால இல்லைங்களா எங்கேயாவது பன்னி பொங்கல் இருக்குதா எங்கேயாவது நாய் பொங்கல் இருக்குதா எங்கேயாவது பொங்கல் கொண்டாடுறாங்களா எங்கேயாவது காக்கா பொங்கல் வைக்கிறாங்களா மாட்டு பொங்கல் தானே வைக்கிறான் அதுக்கு தானே அரசாங்கம் விடுமுறை விடுது அப்ப அதை நாம வணங்குறோம் ஒருத்தன் சடலமா பாக்குறான் வணங்குறான் ஒருத்தன் ஒருத்தன் சடலமா பாக்கலாம் அவனுக்கு அவனுக்கு உள்ள கருத்து வேற்றுமை தான் இந்த படத்துல வச்சிருக்கிற ஒரு கேரக்டர் டெஃபினேஷன் அதுக்காக நீங்க மாட்டுக்கறி வச்சிருக்கீங்க மாட்டுக்கறி வச்சிருக்கீங்கன்னா திங்கிறவனுக்கே கோவரில் என்ன பிரச்சனை தலைவரை வந்து விமர்சிக்கிற மாதிரி எதிரா செயல்படுறது ஒரு ஆதரவா செயல்படுறது நான் திரும்ப சொல்றேன் நீங்க கேக்குறீங்க ஒரு கட்சியினுடைய தலைவரை பாதிக்குது ஒரு கட்சியை பாதிக்குதுன்னு சொல்றீங்க நான் திரும்ப சொல்றேன் அப்ப அந்த கட்சியினுடைய தலைவர் கட்ட பஞ்சாயத்து பண்றாரா அப்ப அந்த கட்சியினுடைய தலைவர் பிள்ளைகளை தூக்கிட்டு வரதா வேலையை வச்சிருக்காரா அப்ப அந்த கட்ட பஞ்சாயத்து பண்றது பிள்ளைகளை தூக்கிட்டு வர்றது வசதியான பெண்களை டார்கெட் பண்ணி தூக்குறது இதுக்கு பேரு தான் இன ஒழிப்பு அதுக்கு பேர் அதுக்கு போர்வையாக ஒரு கட்சி நடத்துறாங்களா அப்படியா சொல்லு எனக்கே தெரியல சமூக நீதிங்கிறது என்னது அடுத்த குடும்பத்தை கெடுக்கிறது சமூக நீதியா அன்புதானுங்க சமூக நீதி எப்படி இணைந்து வாழ்வீங்க ஒரு குடும்பத்தை அழிக்கிறதுல யாரும் இணைந்து வாழவே முடியாது நான் சடான்னு உங்களுக்கு ஒரு கேள்வி வருது இல்ல நீங்க ஒரு தலைவரை ஒரு கேள்வி வருது இல்ல உங்களுக்கு அப்படியெல்லாம் தயவு செய்து கேள்வியே கேட்காதீங்க நீங்க பெற்றவங்களை பத்தி மட்டும் யோசிங்க அப்படி யாருக்காவது அந்த கோபம் வந்ததுன்னா அவன் அந்த தப்ப செய்யறான்னு அர்த்தம் நீங்க கேட்கற மாதிரி அந்த கட்சி தலைவருக்கோ இல்ல இந்த கட்சிக்கோ நான் எடுக்கிற படத்தை பார்த்து இந்த நாடக காதல் படத்தை பார்த்து என்னை யாருக்காவது பிடிக்கல அப்படின்னா பிடிக்காதவங்கெல்லாம் நீங்க அந்த செய்யறீங்கன்னு ஆனா பெத்தவங்களுக்கு கட்டாயமா அந்த படம் பிடிக்கிறது நல்லா இருக்கும்னா தெரியலீங்க எனக்கு தெரியல சாமி நான் அப்படியெல்லாம் ஒண்ணும் யோசிக்கல பட் அரசியல் இல்லாத வாழ்க்கை இல்லை நான் அடிக்கடி சொல்றேன் நல்லவங்க எல்லாம் அரசியலுக்கு வர ஆசைப்படலைன்னா பூரா திருடணும் சாராய விற்கிறவன் பாருங்க கள்ளச்சாரையை விற்ற மாதிரி பூரா திரு உள்ள சேரப்பிடிச்சு உட்காந்துருவான் நல்லவங்க எல்லாம் தயவு செய்து அரசியலுக்கு வாங்க எல்லாரும் வரணும்னு வேண்டுறவன் நான் ஒரு சிறந்த வாக்காளன் நல்ல அரசியல் வரணும்னு எதிர்காலத்துல ஆள் நான் அதனால எதிர்காலத்தை பத்தி எனக்கு இப்ப சொல்ல தெரியல பாப்ப எல்லாம் இறைவனுடைய ஏங்க நான் ஒண்ணு கேக்குறவுங்களே எல்லா இது வரைக்கும் ஆட்சி அடைஞ்சீங்க ஐம்பது ஆண்டு கால ஆட்சியை நீங்கள் பார்த்துருப்பீங்க தமிழ்நாட்டில் பத்து லட்சம் கோடிக்கு மேலே கடனில் போயிடுச்சு அப்போ சிறந்த ஆட்சி நடக்குதுன்னு நீங்க நினைக்கிறீங்களா இங்க இருக்கிற ஒரு ஒரு எம்எல்ஏக்கும் ஒரு ஒரு எம்பிக்கும் பழைய ஃப்ளாஷ்பேக் எடுங்க நீங்கள் கஷ்டப்பட்டு வேலைக்கு போறீங்க கஷ்டப்பட்டு வேலைக்கு போறீங்க மாசம் இருபத்தாயிரம் ஐம்பதாயிரம் சம்பளம் வாங்குறீங்க உங்கள் வருமானம் கம்மி உங்களால் ஒரு டியூ கட்டி சொந்த வீடு கூட வாங்க முடியாது ஒரு பைக்கு டியூ கட்டுறதுக்கு கூட கஷ்டம் மாசம் மாதம் ஒன்றாம் ஏன்னா பக்கு பக்குன்றது எனக்கு கார் டியூ கட்டுறதும் கஷ்டமா இருக்கு எல்லாரும் அப்படி தானே வாழ்க்கையில் கஷ்டப்பட்டு தானே வாழ்றோம் ஆனால் ஒரு எம்எல்ஏ ஒரு எம்பி பாருங்க ஒரு தொகுதிக்கு அறுபது கோடி எம்எல்ஏக்கு செலவு பண்ணதுன்னா அந்த பணம் எங்க இருந்து வருது ஒரு எம்பி ஒரு தொகுதிக்கு நூறு கோடி செலவு பண்ணாதான் ஜெய் பண்ணா அந்த பணம் இருந்து வருது ஏன் அவன் செலவு பண்றான் எதுக்கு செலவு பண்ணுறான் ஓட்டுக்கு பத்தாயிரம் எது கொடுக்குறான் எதுக்கு சரக்கு வாங்கி கொடுக்குறான் சொல்லுங்க அஞ்சு வருஷத்துக்குடைய அந்த எம்பி என்ன கம்பெனி வச்சிருந்தா பில்கேட்ஸோட பேரனாவே சாதாரணமாக சைக்கிளில் வந்துட்டு இருந்தா டிஎஸ்எல் வந்திருந்தா டக்குன்னு பார்த்தா ரெண்டு காலேஜ் வச்சிருப்பான் டக்குன்னு பார்த்தா பெரிய கல்குவாரி வச்சுருப்பான் இதெல்லாம் எங்கே வந்தது உழைச்சி வந்ததா முழுக்க எண்பது பெர்சன்ட் பாவம் நடந்து ரோட்ல கஷ்டப்பட்டுக்கிறான் வெயில்ல ஆனால் இவங்க வாழ்க்கையில நீங்க பார்க்குறீங்கல்ல அப்போ இதுக்கு பேர் என்னது கடவுள் கொண்டு வந்து உங்களுக்கு சொல்லுங்க இந்த திருத்தண்ணம் இல்லாத அரசியல் வரணுங்கிறதாங்க என்னை போன்ற ஆட்களுடைய விருப்பம் நாளைய தலைமுறையை பாதுகாக்கணும்னா இது இந்த அரசியல் எல்லாம் அப்புறப்படுத்த வேணும் இந்த திருடங்களாக இருக்கக்கூடாதுன்னு நான் சொல்கிறேன்

உண்மைதானே என் பிறப்ப நான் மாத்திக்கவே முடியாது இல்ல சொல்லுங்க சம்பவத்துல மாறி மாறி நிதி உதவி கள்ளக்குறிச்சி சம்பவத்தில் நிதி உதவி கொடுக்கறதே இருக்கிறது அப்படின்ற ஒரு இன்னொரு மாசம் தான் அங்க தேர்தல் இருக்கு இல்லையா தேர்தல் வந்துருச்சு அதனால பத்து லட்சம் என்னங்க ஒரு ஆளுக்கு ஒரு கோடி கொடுக்கறதுக்கு கூட வாய்ப்பு இருக்கு போட்டி போட்டு ஏண்டா கொடுக்குறீங்கன்னு ஒரு குரூப்பும் எவ்வளவு கொடுமைன்னு யோசிச்சுங்களா எவ்வளவு பாருங்க அந்த உயிர்கள்லாம் டிவியில பாக்கும்போது கண்ணீர் அப்படியே மனசே கஷ்டமா இருக்குங்க உண்மையாவுமே பயங்கர வருத்தமா இருக்கு எத்தனை உயிர்கள் பழியாது பாருங்க நீங்க எல்லாரும் கள்ளச்சாராயம் குடிச்சு செத்துட்டாங்கிறதுக்காக கோவப்படுறீங்க நம்ம நாடு ரோடு முழுக்க முக்குக்கு முக்கு மதுக்கடையை திறந்து வச்சிருக்கிறானே அதெல்லாம் உங்களுக்கு தவறா தெரியலையா இது ஸ்லோ பாய் இவன் இன்னைக்கே சேர்த்திருவான் இவன் ராஜ வருஷங்களுக்கு சாவான் ஸ்லோ பாய்சனுங்க இது என்ன ஒரு பெரிய மாற்றம் உங்களால இந்த கள்ளச்சாராயத்தை எல்லாம் ஒழிக்கவே முடியாது பிளாஸ்டிக் பாட்டில் ஒழிங்கன்னு சொல்லி மூக்கு போர்டு வச்சிங்களே உங்களால ஒரு பிளாஸ்டிக் குப்பை ஒழிக்க முடிஞ்சுதா அப்புறம் எப்படி கள்ளச்சாரயத்தை ஒழிக்க முடியும் இந்த கையாலாகத்தனம் வந்து எல்லாம் மனிதர் கேவலமா இருக்குதுங்க உண்மையா கஷ்டமா இருக்கு இது யாருக்கும் தெரியாம நடந்திருக்காது அரசியல்வாதிகளுக்கு தெரியாமல் நடந்திருக்காது ஆட்சியாளர்களுக்கு தெரியாம நடந்திருக்காது சினிமால ஒரு கருத்தை வந்து நீங்க எடுத்து சொல்லிடுறீங்க அது குறைந்த பட்ஜெட்டா இருக்கும் பெரிய பட்ஜெட்டா இருக்கும் ஆட்சி முறைங்கிறது சமூகத்துல வந்து ஒரு மாற்றத்தை உடனே நீங்க கொண்டு வரலாம் நீங்க நினைச்சா முடியுங்க அட்வைஸ் பண்ணவங்க தெரியுமில்ல கொஞ்சம் கொஞ்சமா விட்டுருவேன் லைட் விட்டீங்கன்னா பிரச்சனை ஆயிடும் கொஞ்சம் கொஞ்சமா ட்ரிங்க் பழ கொஞ்சம் கொஞ்சமா குறைச்சிக்குவேன் விடுனா விட்டுரு விடுனா விடு என்ன சாமி இருக்கு அதுக்குத்தானே தங்கம் ஓட்டு என்னுடைய இயலாமையை காப்பாத்துறதுக்கு தானே ஆபத் பாண்டவர்கள் என்னுடைய கதாநாயகர்களே ஆட்சியாளர்கள் தானே என்னை காப்பாற்றுற அப்பா அம்மாவை அவங்க தானுமா அந்த வேலையை செய்வதற்கு தான் அவங்க நீங்க அதை முடியலன்னா வீட்டுக்கு போயிடலாமே அது எப்படி அது தானே ஆகணும் நீங்க ஒரு ஹோட்டலுக்கு போய் ரெண்டு இட்லி கொடுங்க கேட்குறீங்க ஒரு கால் பாட்டில் விஷம் கொடுன்னா கேட்குறீங்க உங்களுக்கு தெரியாதா விஷம் எது இட்லி எதுன்னு தெரியாதா அதனால ஆட்சியாளர்களுக்கும் தெரியும் சாமி ரோடு போட்டால் கொள்ள பள்ளிக்கூடம் கட்டினா கொல்ல தண்ணியில கொள்ள சாராயத்தில் கொள்ள சிகரெட்டில் கொல்ல கொல்ல முடிஞ்ச வரைக்கும் எப்படி சம்பாதிக்கும் தான் சாமி நடக்குது அந்த மாற்றங்கள் வரணும் தான நான் சொல்றேன் அதுல இருந்து ஆட்சி மாற்றத்துக்கவே முடியாது அப்படின்னா அதை நீ ஒண்ணுமே பண்ண முடியாது அரசியல் கருத்துக்கள் கண்டிப்பா நம்ம ஒரு படம் எடுக்கிறோம் நம்ம பொழுதுபோக்குறதுக்கு சினிமா வர்றதுங்கிறது ஒரு கான்செப்ட் இருக்கு இருந்தாலும் நம்மளால முடிந்த வரைக்கும் ஏதாவது ஒரு கருத்துக்களை ஏதாவது ஒரு ரூபத்துல ஒரு நல்ல விஷயங்களை மக்கள் மனசுக்கு கொண்டு போய் சேர்க்கறது நம்முடைய கடமை இல்லையா அது கட்டாயம் அதை செய்யணும்னு நான் விரும்புறேன் சாமி அது என் மனசுக்கு அதான் நினைக்கிறேன் நான் வந்து முன்னணி நடிகர் பல பேர் வந்து அவங்க நீங்க இது மாதிரி பேசும்போது ஒரு நெருக்கடி இருந்தா ஏங்க இப்ப நான் எடுக்கிற இந்த கவுண்டமாலையை படத்துக்கும் இந்த ஜூலை அஞ்சாந்தேதி வர இந்த கவுண்டமாலையை படத்துக்கும் பல நெருக்கடி பல தடைகள் இருக்குதான செய்யும் இருக்குதான சாமி செய்யும் என்ன பண்ணிடுவான் பாருங்க ஒரு முறை வாழ்க்கை சாமி தப்பு செய்யறவனுக்கு கெட்டது பண்றவனுக்கே இவ்வளவு தில்லு தைரியம் இருந்தா நல்லதா நினைக்கிற எனக்கு அதை விட கொஞ்சம் அதிகமா தான் இருக்கிறான் சார் நமக்கு எதுக்கு பயந்துக்கணும் நம்ம நேர்மை தான் நம்மளுடைய ஆயுதம் மக்களை நம்பி போகிறோம் நல்லது செய்வோம் நல்லதே நடக்கும் நம்புறேன் நான் எதுக்கும் பயப்பட மாட்டேன் சார் எல்லா அமையனுங்க ஒரு கட்சி அமையும் கண்டிப்பா எதிர்காலத்துல பெரிய மாற்றங்கள் வரும் சாமி அப்ப அப்ப எல்லாம் பேர் வைக்கல சாமி நாளைக்கு நீங்க கூட ஒரு கட்சி ஆரம்பிச்சு உங்களுக்கு ஒரு கோவம் வரும் இல்லையா என்னடா இந்த சமுதாயம் இப்ப இருக்குன்னு கட்டாயமா ஒரு கோவம் வரும் இல்ல உங்களுக்கு நடிகர் வந்து தெரியல சாமி எல்லாரும் நல்லது செய்யறது தான் வராங்க நல்லது செய்யறது தான் சொல்றாங்க ஆனா இது வரைக்கும் நடந்து பாடு இல்ல அப்படி யாராவது நல்லது செய்ய வந்தாலும் விடவும் மாட்டாங்க விட்டுருவாங்களா சார் இது வந்து ஒரு வருஷத்துக்கு பெரிய மாஃபியா சார் ஒரு வருஷத்துக்கு நிறைய லட்சம் கோடிகள் எடுக்கக்கூடிய மிக அற்புதமான இடம் உங்களுடைய மக்களுடைய வரிப்பணம் கஷ்டப்பட்டு கஷ்டப்பட்டு எல்லாம் நீங்கள் கட்டவங்க வரிப்பணத்தை நான் உட்காந்து அழகாக அப்படியே அப்படியே அல்வா கேக்கு மாதிரி எடுத்து சாப்பிட்ற ஒரு தொழில் இது இன்னைக்கு அது தொழிலாக பார்க்குறாங்க இது ஒரு சேவையாக இல்லை மக்களுக்கான பிளாட்ஃபார்மாக இல்லை இது அவங்கள பொறுத்த வரைக்கும் பிஸ்னஸ் ஆகவே இந்த வியாபாரத்துக்கு காம்படிஷன் அதிகமாக இருக்கும் நிறைய கடைகள் உற்பத்தி ஆகிருச்சு இன்னும் அரசியல் கடைகள் நிறைய வந்துகிட்டேதான் இருக்கு சார் இந்த படம் ஒரு இருநூறு திரையரங்கள் திரையிடலாம் அந்த கருத்தை வர ஏங்க ஆண்டாண்டு காலமாக நீங்க இது வரைக்கும் வந்த ஆட்சியாளர்கள் எல்லாருமே எந்த லேடிஸ்க்காவது தன் கனவன் குடிச்சிட்டு வந்து படுத்தா பிடிக்குமா எந்த பெண்களுக்காவது தன் மகன் குடிச்சிட்டு ரோட்டில் கிடந்தாவோ லிவர் போயிட்டாவோ கிட்னி இன்னைக்கு ஹாஸ்பிட்டலில் பாருங்கள் எத்தனை பேஷண்ட் மதுவால எவ்வளோ சுகரு பாடியில் எவ்வளோ கஸ்டமர் அதெல்லாம் யாருக்காவது குடிக்குமா சொல்லுங்க ஆனால் ஒரு ஒரு வருஷமும் நீங்கள் ஓட்டு கேட்க வரும் பொழுது படிப்படியாக குறைத்து விடுவோம் படிப்படியாக குறைத்து விடுவோம்னு சொல்லித்தான் ஆட்சிக்குள்ளே வர்றாங்க ஆனால் இன்னும் குறைஞ்ச மாதிரி தெரியல அது உற்பத்தி அதிகமாயிட்டு தான் இருக்கு ஸோ ஆண்டாண்டு காலமாக நம்ம எதுக்காக இங்கே போராடிட்டு இருக்கிறோம் இது வரைக்கும் எத்தனை விவசாயிகள் நல்லா யோசிச்சு பாருங்க எத்தனை விவசாயிகள் எத்தனை விவசாயி இப்ப கள்ளக்குறிச்சியில செத்து போனதுக்கு பத்து லட்சம் நம்ம தற்கொலை பால் விவசாய கரும்பு விலையே இல்லை அரிசி விலை இல்ல கொள்முதல் விவசாயி பாவம் வறுமையில செத்து இதுல ஒரு பங்காவது அவங்களுக்கு அந்த காசை கொடுத்து வச்சிருந்து அந்த மாதிரி எந்த விவசாயிக்காவது நீங்க கொடுக்குற பத்து லட்சத்துல பிரிச்சு கொடுத்துருக்க முடியுமா எவ்வளவு பேர் செத்து போயிட்டாங்க ஒரு ஒரு விவசாயிக்கு நீங்க செய்யற நன்றி கடனா இருந்தா இன்னைக்கு ஏன் இவன் போய் சாரையை கள்ள சாரையை எதுக்காக குடிக்கிறான் கடையில் போனால் ஆயிரம் ரூபாய்க்கு வாங்கி குடிக்கணும் இங்கே போனால் அஞ்சு ரூபாய்க்கு கிடைக்கும் அவன் எளிய எளியவன் ஏழ்ம கையில காசு இல்லை அப்போ எளியவன் போய் அங்கே அந்த அஞ்சு ரூபாய்க்கு வாங்கி குடிக்கணும் இதை ஒழி இதை நீங்கள் முற்றிலும் ஒழிக்கணும்னா நீங்க தயவு செய்து கல்லு கடையை தரங்க கல்லுக்கடையை கடையை தரங்க ஏன் கல்லுக்கடையை திறக்க மாட்டேங்கிறீங்க எத்தனை ஆண்டு காலமாக விவசாயிகள் ஆண்டு காலமாக விவசாயிகள் வருஷம் வருஷம் கோரிக்கை வைக்கிறாங்க கல்லு கடையை தரங்க கல்லு கடையை திறங்க கல்லு கடையை திறங்கன்னு ஏன் இந்த கவர்மெண்ட் அதை ஏற்றுக்கிறதே இல்லை தெரியுங்களா அதில் இவங்களுக்கு வருமானம் இல்லை அந்த வருமானமெல்லாம் விவசாயிக்கு போயிடுது விவசாயி நல்லா இருந்துருவான் பாருங்கள் மக்கள் உடம்பு நல்லா இருந்துரும் பாருங்கள் ஏன்னா கல்லில் அடடா கல்லில் நல்ல சத்துக்கெல்லாம் இருக்குன்னு சொல்கிறாங்களே அப்போது கல் நல்ல விஷயமாச்சே உடம்புக்கு யாரும் சாகவே மாட்டானே அப்போ என்ன பண்ணலாம் எவ்வளோ எவ்வளோ அருமையான ஒரு கவலை பாருங்க உங்களுக்கு அப்போ இவங்க என்ன பண்ணணும் அதெல்லாம் நான் அவ்வளோ பண்ண மாட்டேன் நீ பிச்சைக்காரனாகவே விவசாயி பிச்சைக்காரனாகவே நடுத்தரவில் செத்துப்போ நமக்கு தேவை பிடிக்கணும் ஏன்னா இவங்களுக்கு மதுவை வைத்துத்தான் வியாபாரம் தமிழ்நாட்டினுடைய வளர்ச்சி கேவலமா இருக்குது நம்ம எல்லாம் குடிக்கிற எல்லாரும் இந்த குடிக்கிற சரக்குல வர்ற வருமானத்தை வச்சுதான் ரன் ஆயிட்டு இருக்குது இதுதான் தொழில் வளர்ச்சி நம்ம தமிழ்நாட்டுல இருக்கிறதுனால இவங்க ஒத்துக்க மாட்டாங்க ஆனா தயவு செய்து சொல்றேன் மக்களே தயவு செய்து இந்த மாதிரியான மதுக்கடைகள் வருஷம் வருஷம் சொல்லிட்டே இருக்கிறாங்க நீங்களும் வாக்களிக்கிறீங்க ஆனா சிந்திச்சு செயல்படுங்க இதுதான்

அதான் நானும் நீண்ட கால போராட்டம் பண்ணி சென்சாரில் நான் யாரையும் தவறாக சொல்ல விரும்பல ஏன்னா ஒரு படம் சென்சார் ஆனதுக்கப்புறம் நான் நம்ம அதை ஏற்றுக்கிட்டு தான் ஆகணும் பல போராட்டங்கள் பல பிரச்சனை இருந்தது இந்த படத்தில் இந்த படம் ஆபாச காட்சியில் எங்கேயுமே இருக்காது தயவுசெய்து நீங்கள் தேட்டருக்கு வந்து பார்க்கலாம் இது நல்ல படம் நேர்மையான கருத்துக்களை சொல்லியிருக்கிறேன் ஆனால் இந்த படத்தில் நாடக காதல ஒட்டி வரக்கூடிய சமுதாய கருத்துக்களோ சமுதாயம் சார்ந்த விஷயங்களோ ஆழமாக சொன்னதுனால அறிவு சார்ந்தவங்க இந்த படத்தை பார்க்கணும்னு நினைச்சாங்களோ என்னமோ தெரியல நம்ம படத்துக்கு ஏ சடீர் கொடுத்துருக்கிறாங்க இருந்தாலும் இந்த படம் வெற்றி அடையணும் மக்களை நம்பி நம்ம வரோம் கட்டாயமா மக்கள் இந்த படத்தை பார்ப்பாங்கன்னு நம்பி வந்திருக்கோம் பார்ப்போம்